கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நல்லவரே ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரே படைக்கிறோம் அப்பா. உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். தேவ சமாதானம் கிருபையே, தேவ சந்தோஷமும் நிறைவாயே, தேவாசீர்வாதங்கள் தங்கிடவே தேவன் அருள் ஈவாரே. தேவாசீர்வாதங்கள் தங்கிடவே தேவன் அருள் ஈவாரே. ஆணி கடாவின கரமதே அன்புடன் உன்னை அணைக்கின்றதே. வல்லமை உன்மீதில் பாய்ந்திடவே கர்த்தர் வலக்கை நீட்டுகின்றார். வல்லமை உன்மீதில் பாய்ந்திடவே கர்த்தர் வலக்கை நீட்டுகின்றார். தேவ சித்தம் என்றும் செய்திடுவாய், தேவகுமாரன் உன்னோடிருப்பார். தேவ சித்தம் என்றும் செய்திடுவாய், தேவகுமாரன் உன்னோடிருப்பார். உன்மேல் தம் கண் வைத்து ஆலோசனை தந்து உன்னை நடத்திடுவார். உன்மேல் தன் கண் வைத்து ஆலோசனை தந்து உன்னை நடத்திடுவார். தேவ சமாதானம் கிருபையே, தேவ சந்தோஷமும் நிறைவாயே, தேவாசீர்வாதங்கள் தங்கிடவே தேவன் அருள் ஈவாரே. பிரசங்கி பதினோராவது அதிகாரம் நான்காவது வசனம். Ecclesiastes eleven verse four. காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான். Let's read Ecclesiastes chapter eleven and verse four.
He that observeth the wind shall not sow, and he that regardeth the clouds shall not reap.
Amen.
இங்க பார்க்கிறோம், காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான். இங்க நீதிமொழிகள்ல சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கும், வழியிலே சிங்கம், வீதியிலே கொலையுண்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான். சோம்பேறி அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வேலையே செய்யாதவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து அந்த இந்த காலம் சரியில்லை, இப்பொழுது முடியாது, பிற்பாடு செய்யலாம் என்று சொல்லி அதை தள்ளிக்கொண்டு செய்ய வேண்டிய வேலையை அந்தந்த நாட்களிலே அந்தந்த நேரத்திலே செய்யாதபடிக்கு பிறகு பார்க்கலாம் பிறகு பார்க்கலாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டே போவாங்க. அதனால தான் பிரசங்கி சொல்லுகிறார், காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான். We cannot always expect the circumstances to be always positive. நமக்கு வந்து சாதகமான சூழ்நிலைகள் எப்பயுமே இருக்கும் என்று சொல்லி நினைக்க முடியாது. இயேசு சொன்னார், யோவான் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு, அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். விதைக்கிறவனும் அறுக்கிறவனும் ஆகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்ளுகிறான். John four verses thirty-five and thirty-six.
Say not ye that there, there are yet four months, and then cometh the harvest? Behold, I say unto you, lift up your eyes and look on the fields, for they are white already to harvest. And he that and he that reapeth receiveth wages, and gathereth fruit unto eternal life, that both he that soweth and he that reapeth may rejoice together.
பிரசங்கி ஆமென் ஆமென். இங்கே பார்க்கிறோம், நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்ளுகிறான் என்று சொல்லி பார்க்கிறப்போ நம்மளால விதைக்காமல் அறுக்க முடியாது. அதனாலதான் கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்கிறவன் அறுக்க மாட்டான். நம்ம விதைக்க வேண்டிய அந்த காலத்துல விதைக்க வேண்டும். அறுவடையை கர்த்தர் ஏற்ற நேரத்திலே தருவார். அதனால முதலாவது அதிகார வசனத்துல பார்க்கிறோம், லெவன் வர்ஸ் ஒன், பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்துல, உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். நாம வந்து சத்தியத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தர் ஏற்ற வேளையிலே அறுக்கும்படி செய்வார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறுல கூட நம்ம வாசிக்கிறோம், ஐந்து ஆறுல, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தன் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். He that soweth in tears shall reap in joy. Surely he will come rejoicing. நிச்சயமாகவே நம்ம விதைப்பு என்று ஒன்று இருந்தால் நிச்சயமாக அறுப்பு ஒன்று தேவன் வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல வேணா அவங்க விதைக்கிறாங்க, ஒரு புயல் வருது, அந்த வயல் நிலங்கள் சேதமாகிறது என்று சொல்லி அந்த ஃபார்மர்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்றது, இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுகிறோம். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தில் அப்படி கிடையாது.
தேவன் வந்து அஹ், நீதியுள்ள தேவனாக இருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தில் நம்ம எதை செய்தாலுமே அதற்கு தேவன் அஹ், தேவ சித்தத்தின்படி செய்வோமானால் நிச்சயமாகவே நாம் பலனை அறுப்போம். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான் என்று ஆண்டவரே எழுதப்பட்டிருக்கிறதப்பா. நாங்கள் ஆண்டவரே இயேசுவே அப்பா எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் ஆண்டவரே அப்பா சத்தியத்தை சொல்ல வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே அந்தந்த நேரத்திலே ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் சொல்லும் பொழுது அதை நாங்கள் ஆண்டவரே அப்பா சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு தேவனே உங்களுடைய சித்தத்தை நாங்கள் செய்ய ஆண்டவரே நீர் எங்களுக்கு பலப்படுத்தும் ஆண்டப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களை நீங்க பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.